arani roja nadaga mandramத்தால் இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் சக்தி கங்கை சபதம் அங்காள பரமேஸ்வரி மகத்துவம் என்ற நாடகம் சிறப்புடன் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இதிலே பிரம்மதேவனும் கலைவாணியும் தனிமையில் பேச இருப்பதால் இனி யாருக்கு இதோடு இந்த நாடகம் முடிவடைகிறது.
யாரும் பார்க்க கூடாது.
யாரும் பார்க்க கூடாது, எல்லாம் உங்க வீட்டுக்கு போய் வாங்க. நன்றி வணக்கம்.
ஏய்,
நாடகம் முடிந்தது.
டேய் லைட்டா போடுறா
யார் அவன்?
ரைட்டா பண்ணுப்பா.
டேய், யார் அவன்?
டேய் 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 லைட் போடுறா பாருடா
ஏய், ஏய்,
ஏய்,
ஏய்,
டேய் யாரா
ஏய் ஏய் எங்க போறீங்க? ஏய் எங்கடா போறீங்க? ஏய், எங்க போறீங்க?
டேய், பூவே.
ஏய், நாடகம் முடிஞ்சவங்க கிளம்பி எங்கடா போறீங்க?
எந்த தேவடியா பையன் சொன்னா நாடகம் முடிஞ்சிச்சு.
ஏண்டா டேய்
ஏய், நான் என்னடா சொன்ன அவங்க தனிமையில பேச போறாங்களேங்க.
ஆ ஏண்டா அதுக்கு பூரா மட்டும் சக்தி இந்த இந்த கிருஷ்ணாண்ட மொத்தம் தூக்கி நான் ஓடுவியா?
தனியா நீங்க ஏன் கிளம்பி போறீங்க? இல்ல போ சரி போறது போற யார் போய் போற?
டேய் அந்த மடிப்பகத்தை நான்
ஏய், ஏய்.
ஏய் ஏய்
மூட்டுக்கு
அப்புறம் அம்மா எங்க ஊர் மேல போறாப்பா?
அடி தேவடியா.
மொத்தத்தாக அவனை தூக்கி போற போய்.
ஏய்.
அவன் அடிப்படியா?
என்னது, என்னது?
என்ன பண்ணுவா?
ஏய், என்னது?
அந்த பக்கம் வச்சு போய் வீட்டா.
இல்லப்பா, டேய், மத்த தேட போய் உட்காரப்பா.
ஏய் பாரு பாரு பாரு. டேய் போடா கம்முனு எதடா.
ஏய், போடா. ரெண்டு பேரும் கோச்சுட்டா நம்ம தான் விட்டு போலான்னு பாக்குறேன் நானு.
ஆளு அம்மா அந்த வருவான்டாப்பா.
எங்கன்னா வந்தியா நிமித்தியா
ஏய் விடுடா பூவை.
சரி விடுங்க விடு.
டேய் என் மூஞ்சி பாடுறா.
உன் மூஞ்சி சூச்சா பார்த்துன்னு வரப்பா.
அவரே இப்ப கூட உன் மூஞ்சில தான் விட்டுங்கிறேன் அவனை.
என்னத்தா என் மூஞ்சில் விடுறியா?
உன் மூஞ்சினால தான் விட்டுங்கிறேன் அவனை. இல்லைங்க உன் மூஞ்சில பார்த்து தான் விட்டுங்கிறேன்.
முகத்தை பார்த்து வரேன்னு சொல்றான்.
இல்லைன்னா அச்சு இருப்பான் அவனை.
அறிவை சொல்றேன் விடுடா குழந்தை அவன்.
சரி விடுவா விடுவா என்ன ஓஹோய் ஓஹோய்.
போய். ஏய் திருமால் உந்தி கம்
ஆனா எத்தனை வாட்டியா சொல்லுவேன்?
எங்கடா சொல்றீங்க?
திருமால் உந்தி கமலத்தில் திருமால் உந்தி கமலத்தில் ஏழு எட்டு முறை சொல்லியா வந்து.
அம்மா நான் தான் பொறப்பான் இங்கே அடுத்தது வா.
எங்கடா பேச வர்றீங்க?
பஸ் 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 பஸ்.
சைலண்ட்.
திருமால் உந்தி கமலத்தில் அமர்ந்து நான்கு வேலைகளை கரத்திலே கொண்டு இந்த சத்தியலோகத்திலே ஏழு முதல் எருமைக்கடை எண்பத்தி ஆறு ஜீவராசிக்கும் படைக்கும் தொழில் கத்தால் நடைபெறுகிறது.
பாடுறோம். ஆமா. ஆமாங்க. ஆ. ஏய். ஆமாங்க.
அப்படி இருக்கும் பொழுது இன்று என்ன நாள் தெரியுமா?
சொல்லுங்க.
இன்று சரஸ்வதி பூஜை.
சரஸ்வதி பூஜை.
சரஸ்வதி பூஜை.
என்னுடைய மனைவி கலைவாணிக்கு தகுந்த பூஜை.
ஆ. ஆமாங்க.
ஆகையால் கலைவாணிக்கு ஒரு பூஜை சிறப்பாக கொண்டாட வேண்டாம்.
ஏ செய்யணும்.
வேகமாக சென்று என் மனைவி கலைவாணியை நான் அழைக்க வரட்டுமா?
ஆ. வா போலாம்.
கலைவாணி.
மனம் படைத்து உன்னை நினைப்பதற்கு நான்
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே. மனம் படைத்தேன் ஆ.
மத்தள மேளம்
முரசொலிக்கே
தங்கமே
ஆள அடி தேவடியா பையன் போடா டாபுரு முரசொலிக்கே
மேளம் கனவு கண்டேன்
கைத்தலம் நான் பெற்ற கனவு கண்டேன்.
கனவு கண்டேன்
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் நீ வந்து கண்மறைத்தாய்.
பள்ளியறையில் நான் பக்கத்தில் நீ வந்து கண்ணரைத்தாய் துள்ளி எழுந்து நான் தேடுகின்றேன்
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
துள்ளி எழுந்து நான் தேடுகின்றேன் ஓடியது தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தார்
மனம் படைத்தேன். ஆ.
எங்கடா தேவடியா அப்பா எங்கிருந்து அடிக்கிறான் கொசுமாந்தா ஏய் திருமுஞ்சியா அங்கிருந்து அடிக்கிறியா கொசுமாந்தா அட உங்க அம்மா சீட்டி தாலி அறத்தம் எங்க அடிக்கிறான் பாரா கொசுமாந்தா
இல்லடா
ரிமோட் கண்ட்ரோல் வச்சுக்கிறான் போல.
கரெக்டா அடிக்கிற கொசு மருந்து அது நாகாத்தா மேலே ஏற்றுக்கிறோம் மேலே ஏற்றா ஆ அது சைலண்டா புத்து தேடி போனாங்க இந்த கேள்வி போய் புகாச்சாங்க அவ புத்து விட்டுட்டு இருக்கிறான் நந்து வர பார்த்து
என்னாச்சு ஆகத்தம்மா இந்த கரம்ல வந்துட்டா சரி ஏய் ரெண்டு வேலை எப்படியா இருக்குது
சுவாமி
சொல்லு கண்ணு.
டேய்
டேய் யாரு கடிச்சுடா
இல்ல மச்சான் பாக்கத்துக்கு என் மொண்டாட்டி மாரியே அந்த நடவோட பாவனை ஆள் உருவம் மொத்தம் என் மொண்டாட்டியே தான்
இருக்கடா இருக்கா
யாரு மனைவியா
ஆஹா
என்ன ஒண்ணு அம்மாவுக்கு டிக்கி கொஞ்சம் பெருசாகுது. எக்ஸ்ட்ரா மேஸ்திரி ரெண்டு செங்கல் வச்சுக்கிறான் இல்லைன்னா அவன் தான்
ஆ? சரி உர்றா உர்றா
டேய் வாங்கடா இங்க.
சொல்லுக்கா.
டேய் யார் அக்கா?
எங்க சேப்பில் இருக்குது எங்க அக்கா மாதிரியே இருக்கிறாங்க சரி
ஆ இருக்க இருக்கா.
என்னடா திடீர் திடீர்னு யாராரையோ சொல்ற
ஒரு ஒரு பாயிண்ட் ஒரு ஒரு பாயிண்ட்
ஆ
இத பாரு உங்கள் இருவருக்கும் இப்போதைங்க வேலை கிடையாது.
ஏ
ஏன்?
ஆமா நானும் சுவாமி கலந்து பேச போறேன்டா.
கலந்து பேச முடியல
பாருங்க
ஆமா.
கலந்து கலகத்து கலங்க பியூரா கலக்காத மாதிரி சப்பு தண்ணி ஊத்தி கலு ஆ.
என்ன கலக்கலு அட சரியான ஆளுப்பா. குடும்ப ரகசியம் பேச போறோம். அதனால இங்க யாருமே இருக்க கூடாது.
சைலண்ட் சைலண்ட் சம்மதி சைலண்ட் எங்களது ஆரணி ரோஜா நாடகமன்றத்தால் இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் சக்தி கங்கை சபதம் அங்காள பரமேஸ்வரி மகத்துவம் என்ற நாடகம் சிறப்புடன் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இதிலே பிரம்மதேவனும் கலைவாணியும் தனிமையில் பேச இருப்பதால் இனி யாருக்கு இதோடு இந்த நாடகம் முடிவடைகிறது.
யாரும் பார்க்க கூடாது
யாரும் பார்க்கக்கூடாது எல்லாம் உங்க வீட்டுக்கு போய் வாங்க. நன்றி வணக்கம். நாடகம் முடிந்தது.
ஏய் லைட் ஆஃப் பண்றா
ரைட்டா பண்ணுப்பா
டேய், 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 லைட் போடுறா பாரு
ஏய்,
டேய் யாரா
ஏய் ஏய் எங்க போறீங்க ஏய் எங்கடா போறீங்க ஏய், எங்க போறீங்க ஏய், நாடகம் முடிஞ்சவங்க கேள்வி எங்கடா போறீங்க
ஏன் போவே எந்த தேவடியா பையன் சொன்னா நாடகம் முடிச்சிச்சுங்க
ஏண்டா டேய்
ஏய் நான் என்னடா சொன்ன அவங்க தனிமையில பேச போறாங்களேன்னு
ஆ
ஏண்டா அதுக்கு ஊராமட்டு சட்டி அந்த இந்த கிருஷ்ணாண்ட மத்திய தூக்கி நான் ஓடுவியா
தனியா நீங்க ஏன் கிளம்பி போறீங்க இல்ல போ சரி போறது போற யார் போய் எடுத்துட்டு
ஏன்
டேய் அந்த மடிப்பகத்தை நான் மூட்டை
போற ஏய் ஏய் அப்புறம் அம்மானு எங்க ஊர் மேல போறாப்பா
ஏய் ஏய் அடி தேவடியா
மொத்தத்தாக அவனே
மாரியா பாவாடை கட்டினோட நீங்க கட்டணும் வரா போது போய் இப்ப மூட்டை கட்டு போற போ ஏய் சோறு போடுறான் கொட்டா பண்ணால போ போ சோறு சோறு கறி குழம்பு கறி குழம்பு சிக்கன் ரைஸ் சரி போயிட்டு ஆ ஓடு ஓடு
ஏய் ஆமா ஏய் பிரியாணி தான் போங்க வாங்கடி வாங்கடி சீக்கிரம் வாங்கடி உன்ன உடனே நீ மாடு கிளம்பி கொஞ்சம் லைட்டை போலன்னா வீட்டுக்கு வீட்டுக்கு போலன்னு பாக்குறேன்
டேய்
நீங்க தானே
ஏய்
யாரா
சொன்னீங்க நானா சொன்னேன்
டேய் சொல்லுங்க
நல்லா இருக்குமா இப்படியே போம்மா நாலு
ஏய் போறது தான் போற கம்யூனிட்டி
அதுல
போறது இங்க வாடா போறது தான் போற உன் பையன் ஏத்து போனா
எடுக்கிற தேவடியா பா கரியர் நேரம் எடுப்பீங்க பேக்கா நான் பஸ்ஸில் எல்லாரும் தெரியணுமா?
ஏன்னா
நான் ஆட்டோக்காரன் வந்தவரேன் ஆட்டோக்காரன் வந்துக்கிறேன். என் கலர் இல்ல பேக் உங்களுக்கு.
ஏய் அதைத்தான் நான் டிகிலர் தச்சு தரேன் கம்யூனிட்டி ஆமா
டிகிரி டக்குறான் டிகிரி டைலர்
ஏய், அதே தான் வைக்கிறா போடுறா போய்.
ஏய், ஊரா முட்டி என்ன காலை வச்சா கூட மாட்டா காலைல
ஏய்
சட்டியை கூட விட மாட்டா அதே தச்சுறான் பாரு சரி உன் பையன் என்ன கலர் ஏப்பா உன் பையன் என்ன கலரு ஆ டேய், சீ, எத்து
யாரை பார்த்து சொல்ற அது கலர் ஆ? இது இது- இது புழு
எப்பா பாத்துக்கு போய் உன்
டேய், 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 டேய்.
என்னடா நான் ஏழு கலப்பை எடுத்துட்டு போறேன் அட கம்யூனிட்டி பையில எடுத்து போய் விட ஒழுங்கா உன் பையன் என்ன இதுல
என்ன அப்புறம் என்ன பண்ண எதுவுமே இருடா, அதிகம் மச்சி கம்முன்னு மச்சி எல்லாரும் முன்னாடி அடிச்சாமே பத்தி பத்தியாண்ணா
பச்சையா
சரி உரா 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 பகல் உரா
பங்காளியா
சரி விடுவாய் உரா சகல
ஓயா
என்னடா போறது
பாடி என்னடா ஏய், என்னடா இது அப்படிதான்
சகலியா
என்னடா மானம் கட்ட போற உங்களுக்கு
டேய் போய்கிட்டு தலை கிடையாது கூத்தாடிக்கு முறை கிடையாது போயா
என்னடா போறாது
ஏய்
உங்களுக்கு இனிமேல் வேலை இருப்பதே கிடையாது நாளைக்கு
ஆ, என்னடா சொன்னேன்
ஆ?
ஏன் வாய்
அவளையும் என்ன போக சொல்றேன்
இல்ல வேலை இல்லைன்னா எல்லாரும் கிளம்பிட்டேன் நானும் ஆ சரிம்மா வேலை இல்லையா ஆ ஏன் பார்த்தா என்ன ஆகும் ஆ சரிதான் பார்த்தா
அட சரியான ஆள்டா நீ இதெல்லாம் பார்க்க கூடாது கிளம்பு வா- வாய் அடிச்சிடுப்பா ஆமா போயிட்டோப்பா
போய்வாடா ஆ வெங்காயம் வெட்ட போறோம் என்ன தோல் இருக்குதா?
என்ன என்ன அனுப்பிச்சு நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போறீங்க நான் ஒன்னா தோல் வச்சு தரேன் ஏய், தோல் வச்சு
ஓ ஓ ஓ
நான் இதே ஜெயம் படம் அதான் நினைப்பேன் அது கூட பரவாயில்ல ஏதோ அழகா சொல்லும் ஓ நீ இதே போட்ட போய் படியில இருந்துட்டியா?
சத்யாவின் ஆஃபர் என்றென்று சூப்பர் டிவி ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் எல்லாத்தையும் வாங்க சத்யாவுக்கு வாங்க ஏய், ஓ, யார் என்ன பாடுவீங்களா இல்ல எவ்வளவு ஒரு அரு எவ்வளவு ஒரு அருமையான சினிமா பாட்டு இதுன்னு தெருவுத்து ஆடுகிறேன் தெருக்கூத்து வாசிக்கிறேன் முதல்ல காது குத்து கேளு காதுல ஈயங்காய்ச்சி ஓட்டம்
ஏய் நான் தான் நடந்துக்குது இப்போ நேரவா என்ன பாடுற நீ பாடுற பாடுறா தெளிவா
பூவர் அவர் ஏன் தெரியும் வாசிக்கிறாரு அவர் மாதம்பட்டி தங்க வேலை அந்த கம்பெனில இருந்தார்.
ஏன்
அதே ஞாபகம் வந்துச்சு அவருக்கு.
ஆ, இடம் இடத்துக்கு வந்த மாதிரி வந்து சொல்லுங்க என்னங்க என்ன
போடா டேய் உனக்கு வேலை கிடையாதுடா போடா.
வேலை கிடையாதா சரி, கம்முனு போ.
கிடையாதுடா போடா.
ஏவா! ஏவா!
ஏன்டா அழுத புலம்புற
நான் எங்கம்மா புலம்புனேன் நான் மோசம் போனேன்
என்னடா ஆச்சு ஏன்டா அழுதுன்னு வரேன்
ஏம்மா இவ்வளவு நாள் நான் வச்சிருந்தேன் நான் மாமன்
தொலைச்சிடும்
கூட மாட வச்சிருந்தேனே திடீர்னு வேலை கிடையாது போடான்றாரு மாமு இதோ உங்க வீட்டுக்காரு சுவாமி தான் என்ன
யார் சொன்னது? சுவாமிய சொன்னாரு. அவர் அப்படிதான்டா சொல்லுவாரு. வேலை நான் கொடுக்கிறேன் நீ செய்.
செய் ராஜா செய். அம்மிக்கு செய் வெற்றி செய்
டேய் இருமாடு அன்னைக்கு செய் இன்னைக்கு செய் அன்னைக்கு செய் வச்சு செய்யா
அன்னைக்கு செய் இன்னைக்கு செய்.
ஏய் அவ்வளவு ஒன்றரை வருஷமா உனக்காக போராடுகிறானா ஏழாயிரம் ரூபாய் எங்கடா செய்யலையாடா
இல்லைங்க அது- அதுக்கு இல்லைங்க நீ வேலை இல்லை போடான்ட்டேன் அம்மா த- அம்மா நான் சொல்றேன் நான் கொடுக்குறேன் நீ செய்டான்றான் சொல்லிட்டான் ஆ ஏய் ஏய் என்ன புத்தி வர மாதிரி பசங்க யாருங்க அது இருக்கிற வேலையெல்லாம் இந்த சாமான் வளர்த்து துணி துவச்சு போட்டு சாப்பாடு செய்து எல்லாத்தையும் சொல்றாங்க.
அன்னைக்கு செய் வச்சு சொல்லிட்டாங்களா வேலை கொடுட்டாங்களா போயிட்டு போய் செய்டா போயிட்டு போய் செய்டா
ஓ தப்பா புரிஞ்சுக்கிறாரு பாருமா நீ சொன்னதுனால.
யார் அவங்க?
சுவாமி விடுங்க விடுங்க. ஏன் கோபப்படுறீங்க இவனை எப்படி நினைக்கிறேன்?
ஆ ஆ
இவனை என் மகன் மாதிரி தான் நினைக்கிறேன்.
நீ தான் சொல்ற ஒரு நாள் பால் கொடுக்க மாட்டேறாரு அம்மா வரனா கொடுக்குறமா மோ சரி போய் வா.
அடி வாங்க போடா இதெல்லாம் பார்க்க கூடாதுடா போடா.